வாழிய வாழிய வாழியவே எஃப்எம்ஆர்ஏ வாழியவே வாழிய வாழிய வாழியவே சிஐடியு வாழியவே. கைவிடு கைவிடு தொழிலாளர் விரோத போக்கை கைவிடு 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 தொழிலாளர் விரோத போக்கை கைவிடு கைவிடு. ரத்தம் சிந்தி உயிர் நீ
வருடங்களாக நம்ம பெற்றிருந்த குறைச்சிருக்காங்க மத்திய அரசு. அந்த சட்ட இந்த போராட்டத்தின் அடிப்படையில் மாநில செயலாளர் அவர்கள் விளக்கி உரையாற்றுவார்.
உயிர் நீத்து போராடி பெற்ற சட்டத்தை, பாதுகாப்பான விளங்கும் சட்டத்தை மாற்றாதே மாற்றாதே. வழங்கிடு வழங்கிடு. மருத்துவ பிரதிநிதிகளுக்கு, விற்பனை பிரதிநிதிகளுக்கு எட்டு மணி நேர வேலையை வழங்கிடு வழங்கிடு. வாழியவே வாழிய வாழிய வாழியவே எஃப்எம்ஆர்ஏ வாழியவே வாழிய வாழிய வாழியவே சிஐடியு வாழியவே.
அனைவருக்கும் வணக்கம். மருந்து விற்பனை பிரதிநிதிகள் சங்கத்தின் சார்பாக, மாநில குழு சார்பாக செல்வராஜ் அவர்கள் உங்களுடைய கோரிக்கைகள் வலியுறுத்தி, நம்முடைய மத்திய அரசாங்கம் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி, நடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த நாற்பத்தி நாலு சட்டமாக இருந்த மரு மருத்துவ பிரதிநிதிகளுக்கு இருந்த சட்டத்தை நான்கு கோடுகளாக மாற்றியிருக்கிறதை கண்டித்து அகில இந்திய அளவிலே எஃப்எம்ஆர்ஏ சம்மேளனம் அறிவுகள் அடிப்படி இன்று இன்று இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு மூன்று நாட்களும் ஒரு கருப்பு தினமாகவும் ஒரு கருப்பு பேட்ச் அணிந்தும் எங்களுடைய பணியை நாங்கள் செய்வதும், ப்ளஸ் எங்களுடைய கூடுதலாக அங்கே அங்கே மாநில மாவட்ட அளவிலே அகில இந்திய அளவிலே மொத்தமாகவும் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை, கண்டன ஆர்ப்பாட்டத்தை எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எங்களுடைய கோரிக்கையில் வலியுறுத்தி நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் நான்கு கோடுகளாக என்பது என்றால் எங்களை மருத்துவ பிரதிநிதிகளுக்கு எக்ஸ்பி ஆக்ட் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தொழிற்தகராறு சட்டத்தின்படி இந்திய அரசாங்கம் எங்களுக்கு கொடுத்த அந்த சட்டத்தை மீண்டும் இந்த அரசாங்கம் எங்களுக்கு வழங்க வேண்டும். எங்களுக்கு தொழிற்சங்கத்தின் அடிப்படையில் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நல பலன்களையும் எங்கள் சட்டம் சார்பாக கிடைக்க வேண்டும். இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இந்த மசோதாவை யாரிடமும் எதுவும் கேட்காமல் உடனடியாக இதை அமுல்படுத்தியதற்கு எதிர் எதிர்ப்பாகவும் அந்த நாலு சட்டத்தை மறுபடியும் திரும்ப பெற்று நாற்பத்தி நாலு சட்டத்தில் எங்களுக்கு மருத்துவ பிரிவுகளுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நலன்களும் கிடைக்கிறதுக்காகவும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தின் அடிப்படையில் கடை இறுதி வரை எங்களுக்கு கிடைக்கும் வரை நாங்கள் போராடி கொண்டு தான் இருப்போம். மத்திய அரசாங்கம் ஏற்கனவே நாங்கள் கூடியிருக்கிறபடி போராடி பெற்ற நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாக நாங்கள் போராடி பெற்ற தொழில் தகராறு சட்டத்தில் ட்ரிபிள் ட்ரிபிள் என்னது ட்ரைபார்ட்டி கமிட்டி ஒன்று நாங்கள் நடத்தியிருந்தோம். அந்த ட்ரைபார்ட்டி கமிட்டி என்பது முத்தரப்பு கூட்டம். முத்தரப்பு கூட்டத்தில் எங்களுடைய தொழிற்சங்கத்தின் சார்பாக, எங்கள் தொழிலாளர்கள் நல சார்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மூன்று ட்ரைபார்ட்டி கமிட்டியை இந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி அரசாங்கம் வந்தவுடன் ஒரே கையெழுத்தில் நீக்கப்பட்டது. இதே மோடி அரசாங்கம், இதே மோடி தான் கையெழுத்து போட்டு நீக்கப்பட்டார். அதையும் நாங்கள் மறுபடியும் போராடி ரெண்டாயிரத்தி பதினேழில் ட்ரைபார்ட்டி கமிட்டியை கூப்பிட வேண்டும் என்றும் அறிவித்தோம். ஆனால் இந்த அரசாங்கம் கண் துடைப்பு வேலையாக இரண்டாயிரத்தி பதினேழு உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு மறுபடியும் இந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற நடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இது அனைத்தும் உங்களுக்கு செல்லாது என்று அறிவிக்கப்பட்டதை கண்டித்து இன்று நாங்கள் அனைத்து தோழர்களும் அகில இந்திய லெவலில் தெருவில் இறங்கி போராடக்கூடிய நிலைமையை இந்த மத்திய அரசாங்கம் செய்திருக்கிறது. மத்திய அரசாங்கம் இன்னும் கூடுதலாக செய்திருக்க சொல்ல வேண்டும் என்றால், மருந்து கம்பெனிகளிடம் கூடுதலாக லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு எங்களை தொழிலாளிகளை தெருவில் இருக்கக்கூடிய வகையில் இன்று நிறுத்தியிருக்கிறது. அனைத்து தோழர்களும் கொந்தளித்து இந்த நாட்டில் நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து அகில இந்திய அளவில் நடக்கக்கூடிய போராட்டங்களில் கொந்தளிப்போடு எங்களுடைய போராட்டங்களை எதிர்ப்பை நாங்கள் தெரிவிப்போம் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறோம். என் பேர் செல்வராஜ், மாநில செயலாளர், டி நமசார்.